இதில் புது ஒரு நோட்டை தயார் செஞ்சுருக்கிறோம். நம்ம வீடுகளில் இருக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து பாதி பயன்படுத்திட்டு மீதமுள்ளதை வந்து நம்ம பழைய இரும்புக்கு இல்லை பேப்பருக்கு அந்த மாதிரி போட்டுட்ருக்குறோம். அதுபோக வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து தனியார் பள்ளிகள் வந்து வருடம் வருடம் வந்து நம்மகிட்ட ஃபீஸை வாங்கிட்டு புது நோட்டை தான் கொடுக்குறாங்க, பழைய நோட்டை யாருமே பயன்படுத்துறதில்ல. அதனால் வந்து இது ஒரு இந்த வருட முயற்சியை எடுத்து சோமனூர் டெக்சிட்டி தலைவர்கிட்ட வந்து சொல்லும்போது உடனடியாக இதுக்கு ஒரு சேர்மேன் முரளிங்கிறவரை போட்டு அவரை முழு வேகத்தில் ஒர்க் பண்ண வச்சு, அதுபோக இந்த புக்கு வந்து நம்ம சும்மா தயார் பண்ண முடியாது, இதுக்கு ஒரு பேஜ் போடணும், கலெக்ட் பண்ணணும், இதுக்கெல்லாமே வந்து ஸ்பான்சர் வேணும்னு சொன்ன உடனே நம்ம கோயம்புத்தூர் சுரேஷ்குமார் அண்ணன் அவர்கள் வந்து நல்லவரம் அறக்கட்டளை கோஆர்டினேட்டரு வாங்க. இவரை பற்றி சொல்லணும்னா நம்ம கூப்பிட்டு சொன்ன உடனே இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் எவ்வளோ நோட்டு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டார். அப்போ சொன்ன விஷயம் வந்து புது நோட்டு வாங்கி கொடுக்குறது இல்லைங்கன்னா இந்த மாதிரி நம்ம பழைய நோட்டு எடுத்து பண்ணுறோம், அதுக்காக உங்களுடைய ஸ்பான்சர் வேணும்னு சொன்னேன். அப்புறம் எவ்வளோ நோட்டுன்னு கேட்டார். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு 500 சொன்னோம். அவர் உடனே ஒரு 5000 நோட்டுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், நீங்கள் வந்து இதில் திறம்பட 5000 நோட்டை சோமனூர் டெக்ஸி சார்பில் மட்டும் நம்ம கொடுத்துடலாம்னு சொல்லி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரதா சொல்லி தந்திருக்கிறாரு. அவரை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த சுழற்சுவடியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சுழற்சுவடி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முழுசாக அந்த அந்த வினாத்தாள்களில் இப்போ பரீட்சை எழுதினாலும் சரி, நோட்டில் எழுதினாலும் சரி, முழுசாக எழுதி முடிக்கிறதில்ல. அதில் பாதி பாதியாக விட்டுறாங்க. அப்படி பாதி பாதியாக விட்டுறதை வந்து நாங்கள் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதையெல்லாம் பிரிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நாங்கள் பைண்ட் பண்ணி அந்த மலைவாழ் மக்களுக்கு கொடுக்கலாங்கிற ஒரு பிளானில் தான் வந்து பண்ணியிருக்கோம். இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காகிதம் பயன்பாடு தான். இந்த காகிதம் வந்து மரத்துலேருந்து எடுக்கிறோம். இந்த மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு இந்த சோமனூர் லைக் ரோட்டரி கிளப் பண்ணியிருக்கிறது பெருமையாக படுறோம். அதுக்காக நான் ஸ்பான்சர் பண்ணுறேன். நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். பேசினா நிறைய பேசுவேன், ஆனால் ஒரு மணி நேரம் ஆகும். அதெல்லாம் உங்களால் கேட்க முடியாது. இன்னொரு நாள் ஃப்ரீயாக பேசுவோம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.